வெயிட் லாஸில் இருக்கும் போது வெளியே போனால் எப்படி நான் கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வெளியே போகிறேன்னு முன்னாடியே தெரிஞ்சிரும்ல. ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா வீட்லேயே முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வயிறை ஃபில் பண்ணிட்டு போயிடுங்க. அதாவது லைட்டாக ஸ்டா உங்களுக்கு ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ சூப்ஸோ அந்த மாதிரி ஏதாவது லைட்டாக சாப்பிட்டுட்டு போயிடுங்க. சாப்பிட்டுட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட கிரேவிங்ஸ் வெளியே போயிட்டு நிறைய கிரேவிங்ஸ் இருக்காது. இது வந்து ஒரு சிம்பிள் டிப்பு, நல்லா ஒர்க் அவுட் ஆகுற டிப்பு. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு தண்ணி நிறைய குடிக்கணும். பேக்ல தண்ணி எப்பவுமே வச்சுக்கோங்க. ஸோ தண்ணி குடிக்கும் போது இன்னும் உங்களோட அப்பிடைட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். மூணாவது விஷயம் என்னன்னா போர்ஷன் கண்ட்ரோல். போயிட்டு நிறைய ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடக்கூடாது, ஹெல்த்தியாக வாங்கி சாப்பிடணும். லைக் வந்துட்டு சூப்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை டிக்கா மாதிரி எடுத்துக்கலாம், பன்னீர் டிக்கா அந்த மாதிரி லைட் ஃபுட்டாக எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஜூஸ் ஐட்டம்ஸை வந்துட்டு ஃப்ரெஷ் ஜூஸை எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், வித்தவுட் சுகரில் வித்தவுட் மில்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னி வந்துட்டு பிரேக் ஆகாது. Thank you.